அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் சுக்கிரன் களமிறங்கி விட்டாருங்க. பல வருடங்களுக்கு பிறகு நிகழும் அரிதான ஒரு பயிற்சியா இந்த சுக்கிர பயிற்சி அமைய இருக்குது. குறிப்பா விருச்சக ராசினியர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி நிகழக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல இது நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இந்த காலகட்ட கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் ராகுவும் குருவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கடகராசியில் சுக்கிரன் இருக்கிறாரு, அதுவும் சிம்ம ராசியில் வக்ரம் பெற்றிருக்கிறாரு. அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் புதனும் சுக்கிரனும் வக்ரத்தில் இருக்காங்க. கன்னி ராசியில் செவ்வாயும், துலாம் ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் சஞ்சரிக்கின்றாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் விருச்சக ராசினியர்களுக்கு ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த வகையில சாதனைகளை நிகழ்த்தி சரித்திரத்தில் இடம்பெறும் விருச்சக ராசினியர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. குறிப்பா சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுகிறாரு. ஆனா இந்த வக்ரகதி என்பது வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய ஒரு பயிற்சியா அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மாற்றம் மனித வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் இந்த மாற்றம் சிலருக்கு அதிர்ஷ்டத்தையும் சிலருக்கு துரதிருஷ்டத்தையும் கொடுக்குங்க. இந்த சுக்கிர பகவானுடைய வக்ரகதி விருச்சகராசினியர்களுக்கு குறிப்பாக ஒவ்வொருவருக்கும் என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தும் என்று பார்க்கும்போது இந்த பயிற்சி விருச்சகராசினியர்களுக்கு செல்வம், சிற்றின்பம், இல்லற சுகம், ஆடம்பரம், வசதி வாய்ப்பு, சௌகரியமான வாழ்க்கை என ஏகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியா அமைஞ்சிருக்குதுங்க. நவகிரகங்கள்ல சுக்கிரன் சுகத்தை தரக்கூடியவர், அதிர்ஷ்டம் கிடைக்க வைக்கக்கூடியவர், பண மழையில் நனையும் வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடியவர். இப்படிப்பட்ட சுக்கிரன் மற்றும் சந்திரனுடன் இணையும் போது சில நன்மைகள், பணவரவு, அதிர்ஷ்டம், பதவி உயர்வு ஆகியவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சுகங்களை அள்ளி தருவதில் சுக்கிரனுக்கு நிகர் அவர்தான். இதே இந்த சுக்கிரன் மற்ற கிரகத்தோடு இணையும் போது பலன்களும் மாறுங்க. அந்த வகையில இந்த சுக்கிர பயிற்சி விருச்சகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்களில் விருச்சகராசினியர்களுக்கு வருமானம் உயர ஆரம்பிக்குங்க. முகத்தில் பொலிவு கிடைக்கும். ஆன்மீக பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பணவரவு அதிகரிக்க இருக்குங்க. அதாவது உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு ஏற்படலாம். வேலைக்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு இந்த முயற்சியில வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. தடைப்பட்ட காரியங்கள் இனிதே நடைபெற இருக்கு. குறிப்பா குடும்பத்திலும் சரி, உத்தியோகம், தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஏற்பட்டு வந்த தொல்லைகள் நீங்கி மனதில் நிம்மதி ஏற்படுங்க. உறவினர்கள் மற்றும் பெற்றோருடைய ஆதரவும் அனுசரிப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது.
ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் அவற்றில் சுறுசுறுப்புடன் செயல்பட இருக்கீங்க. சுப காரியங்கள் குடும்பத்தில் இனிதே நடைபெற இருக்குதுங்க. வீட்டு வசதி சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்கான முயற்சிகள்ல ஈடுபட இருக்கீங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குங்க. நற்காரியங்கள் நடைபெறுங்க. கூட்டு தொழில் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிகராசினியர்களுக்கு அந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அது மட்டுமில்லாமல் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் நான்கு கிரகங்களுடன் கூட்டாக இணைந்து கூட்டு கிரக யோகத்தை உருவாக்குகிறார். எனவே தொழில் வெற்றி நடைபெறுங்க. வருமானமும் உயர இருக்கு. வாழ்க்கைக்கு தேவை பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. அது அர்த்தாஷ்டம சனி இந்த காலகட்டங்கள்ல விலகுவதால அனைத்து முயற்சிகள்லையும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. விருச்சிகராசினியர்களுக்கு கடகராசியில் சஞ்சரிக்க இருக்கும் சுக்கிரனுடைய சஞ்சார நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கடகராசிக்கு சுக்கிரன் வருகிறாரு. உங்களுடைய ராசியை பொறுத்தவரை ஏழு பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் பாக்கியஸ்தானத்திற்கு வருவது நல்லதுதாங்க. புதிய ஒப்பந்தங்கள் வந்த வண்ணமே இருக்கும். அதிக முயற்சி செய்யாமலேயே சில காரியங்கள் அடுத்தடுத்து முடிவிற்கு வந்துவிட இருக்கு. தங் தங்கம், வெள்ளி, ஆடை ஆபரணம் வாங்கும் யோகமும் உண்டாக இருக்குது. ஒரு சிலருக்கு வீடு வாகனம் வாங்குவது பற்றியும் சிந்திக்க இருக்கீங்க. உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த தலைமை பதவிகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கலாங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் சஞ்சரிக்க இருக்கும் செவ்வாயினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது கன்னி ராசிக்கு செவ்வாய் செல்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்திற்கு வருவதால பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்பட இருக்குதுங்க. புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை முடித்து கொடுக்க இருக்காங்க. ஆறுக்கு அதிபதியாகவும் செவ்வாய் விளங்குவதால உத்தியோகத்தில் இருந்தபடியே ஒரு சிலருக்கு சுய தொழில் செய்யும் வாய்ப்பும் கைகூட இருக்கு. ஒரு சிலர் உத்தியோகத்தில் இருந்து விலகி சுய தொழில் செய்யும் முயற்சியில ஆர்வம் காட்ட இருக்கீங்க. வெளிநாட்டு நாட்டு நிறுவனங்களில் இருந்து நல்ல ஒரு சம்பளம் தருவதாக சொல்லி அழைப்புகளும் வரலாம். விருச்சிகராசினியர்களுக்கு மகர ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது மகர ராசிக்கு சனி வக்ர இயக்கமாக செல்கிறாரு. வாக்கிய கணித ரீதியாக வரும் இந்த மாற்றத்தால் மிகுந்த நற்பலன்கள் கிடைக்க இருக்குங்க. அர்த்தாஷ்டமத்தில் இருந்து விலகி சகாயஸ்தானத்திற்கு சனி வருகிறாரு. எனவே இதுவரை எவை எவையெல்லாம் நடைபெற்றெல்லாம் இருந்துச்சோ, நடைபெறாமல் இருந்ததோ அவையெல்லாம் துரிதமாக நடைபெற இருக்குது. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழில் இனி சொந்த கட்டிடத்திற்கு மாற்றம் யோகம் உண்டுங்க. புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரலாம். பொருளாதார நிலை உச்சம் பெற இருக்குதுங்க. சகோதர ஒற்றுமை பலப்பட இருக்குது. வழக்குகள் சாதகமாகுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் நட்பு பலம் பட இருக்குது. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதனுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது சிம்மத்தில் சஞ்சரித்து வரும் புதன் வக்ர நிவர்த்தியாகிறாரு. உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியாக விளங்கும் புதன் வக்ர நிவர்த்தியாவது யோகம் என்று தாங்க சொல்ல கொடுக்க சொல்ல வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் சரளமான நிலை உருவாக இருக்குது. வருங்காலத்தை பற்றிய பயம் அகலுங்க. அது மட்டுமில்லாமல் இளைய சகோதரரோடு இணக்கம் ஏற்படுங்க. குடும்பத்தில் ஒற்றுமை பலப்பட இருக்கு. வெளிநாட்டிலிருந்து ஆதாயம் தரும் தகவல்கள் இந்த காலகட்டங்களில் கிடைக்கலாங்க. ஆரோக்கியத்தோடும் உற்சாகத்தோடும் பணிபுரியக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. தொழிலில் எதிர்பார்த்த லாபம் உண்டுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு முக்கிய புள்ளிகள் மூலம் முன்னேற்றம் கிடைக்க இருக்குது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிதி நிறுவனங்களின் மூலம் உதவி கிடைக்க இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு திருப்தி தரும். கலைஞர்களுக்கு வருமானமும் வாய்ப்புகளும் வந்து கொண்டே இருக்குங்க. குடும்பத்தில் குதூகலம் தரும் சம்பவங்கள் நடைபெறலாம். பணிபுரியும் பெண்மணிகளுக்கு கூடுதல் பொறுப்புகளும் அதற்கேற்ற ஊதியமும் கிடைக்க இருக்கு. விருச்சிகராசினியர்களுக்கு குரு பகவானுடைய வக்ரகதியின் காரணமாக என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது மேஷத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் கூடிய விரைவில் வக்ரம் பெறுகிறாங்க. இக்காலத்தில் நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெறுங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் ஆறாம் இடத்தில் வக்ரம் பெறும் பொழுது உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழுங்க. வரவிற்கு மீறிய செலவுகளும் ஏற்படும். பிள்ளைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லதுங்க. பூர்வீக சொத்துக்களை பாக பிரிவினை செய்து கொள்வதில் பிரச்சனைகள் ஏற்பட இருக்கு. அலுவலகத்திலும் அண்ணன் தம்பிகளிடமும் அருகில் இருப்பவர்களிடமும் அனுசரித்து செல்வது விருச்சிகராசினியர்களுக்கு மிகவும் நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. விருச்சிகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது கலைவாணி வழிபாடு காரிய வெற்றிக்கு கை கொடுக்குங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசினியர்களுக்கு.